எதிர்நீச்சல் சீரியலில் கதிர், ஞானம், கரிகாலன் 3 பேரும் இன்னும் சாப்பாடு வரலையே, வந்துடும் நல்ல ஹோட்டலில் சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறாங்க. அந்த மாதிரி ஹோட்டலில் இது வரைக்கும் நான் மதுரைக்குள்ளே கேள்விப்பட்டதே இல்லைங்கிறாங்க கரிகாலன். டே இட்லி தோசைக்கெல்லாம் மயங்கிடாத, வயிற்றை காயப்பட்டு போய் நல்லா ஒரு பிடி பிடிச்சிடலாங்கிறாங்க. இங்கே வயிறு மட்டுமா காயிட்டு இங்கே கீழேருந்து மேலே வரைக்கும் காஞ்சு தான் கிடக்குது, இல்லை காயமாக இருக்குது, எப்போ தான் ஆறப்போகுதோ எனக்கு தெரியலன்னு கரிகாலன் சொல்லிட்டு இருக்கும்போது இங்கே பார்கவியை சாப்பிட சொல்லி சொல்கிறாங்க நந்தினி.
எல்
எனக்கு இப்போதைக்கு சாப்பிட்லானே தோணலைங்கிறாங்க. இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த கரிகாலன், ஏ தம்பி நீ தான் ஓட்டுன்னு தான் அந்த பிள்ளை எதிர்பார்க்கும் போல இருக்கு, ரூமுக்குள்ளே போனதும் பூட்டிக்கிறீங்க, வெளியில் வந்தால் ஒன்றும் தெரியாத மாதிரி இருக்கீங்க, என்ன எல்லாம் வெறும் நடிப்பான்னு கேட்குறாங்க.
நீ ஊட்டி
இதை கேட்டதும் பார்கவிக்கு கோவம் வருது. இதை பாருங்க, இப்படியெல்லாம் பேசாதீங்க, நாங்கள் இன்னும் குடும்பமாகவே வாழ ஆரம்பிக்கலைங்கிறாங்க. இது கேட்ட நந்தினி ஜனனி 2 பேரும், என்ன பார்கவி அந்த லூசு பையன்கிட்ட போய் இதெல்லாம் சொல்லணுமா, அதுக்குள்ள அந்யோன்யமாக இருக்கிற விஷயங்களெல்லாம் இந்த லூசு பையன்கிட்ட எல்லாம் சொல்லணுங்கிற அவசியமே கிடையாது, இவை பேசுறதெல்லாம் நினச்சி நீ டிஸ்டர்ப் ஆகாதீங்கிறாங்க.
4 சவுத் ஏண்டா
லூசு பையில இப்போ வாய் முறையா இப்போ என்னடா கேட்குறேன்னு ரேணுகா ஒரு அதட்டு அதட்டுனதும், என்ன மாமா அவங்கெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க, நம்ம வயிறு காஞ்சிக்கிட்டு இருக்கு, நீ முதல்ல ஃபோனை போட்டு அந்த சாப்பாட்டுக்கு வரவை பேசுங்கிறாங்க கரிகாலன். அதுக்கப்புறம் ஞானம் ஃபோன் பண்ணி, என்னங்க தீபாவளி நாள் அதுவுமா நாங்கள் எல்லாரும் கொலை பட்டினியாக கிடக்குறோம், என்ன சாப்பாடு இப்போ வருமா லேட் ஆகுமான்னு கேட்டுட்டு இருக்கிறாங்க. அவங்க ஏதோ இங்கிலீஷில் சொல்லியிருப்பாங்க போல இருக்கு, ஞானத்துக்கு புரியல. டே என்னமோ உளறண்டா, இந்தாடா என்னன்னு கேளுடான்னு சொல்லி கரிகாலன் கிட்ட ஃபோனை கொடுக்குறாங்க. ஃபோனை வாங்கின கரிகாலன் ஐயோ ஐயோ போச்சா போச்சாங்கிறாங்க. டே என்னடா என்னடா ஆச்சு, ஏன்டா இப்படி உளறேன்னு கேட்குறாங்க. பிரம்ம முகூர்த்தத்தில் அந்த ஓனர் செத்து போயிட்டாரா, நம்மளுக்கு இன்னைக்கு சோறு இல்லை, இப்படி ஒரு கடையே இல்லை, ஆமாம் நீ காசை கொடுத்துட்டியா, ஆன்லைன்லேயே ஆர்டர் பண்ணேன்னு கேட்குறாங்க கரிகாலன்.
யோ
இல்லைடா வந்தால் கொடுக்கலான்னு நினச்சேங்கிறாங்க. ஆமாம் போ, ஆர்டர் பண்ண நேரமே என்னமோ அந்த கடை ஓனரே செத்து போயிட்டான்னு வேற சொல்லிட்டு இருக்கான் அவன்.
நீ
யோ ஞானம் உனக்கு கூறு இருக்குதா இல்லையா, பசியில் உனக்கு மரியாதையெல்லாம் கிடையாது, மரியாதையும் இல்லை ஒன்றும் இல்லை, போ. மனுஷனா மனுஷனா மதிங்கய்யா, பசி உயிர் போகுதுங்கிறாங்க கரிகாலன். ஏண்டா அவன் காலையில் செத்து போவான்னு நான் என்ன கனவா கண்டேன், ஏன்டா இப்படி பேசுகிற? டே கரிகாலா, அவன் என்னை ஒரு தடவை பார்த்து என்கிட்ட கார்டு கொடுத்தான்டா, அந்த கார்டு நான் பார்த்தேன், அப்போ அண்ணன் கூட சொன்னாங்க இங்கே சாப்பாடு நல்லா இருக்கும்னு, அதனால தான்டா அவங்ககிட்ட ஆர்டர் கொடுத்தேங்கிறாங்க. ஆமாம்மா உன்னையும் மதிச்சு ஒருத்தன் கார்டு கொடுத்துருக்கான் பாரு, அந்த பிரியம் தாங்க முடியாமல் நீயும் ஆர்டர் பண்ணியிருக்க, அவன் அதுலேயே போஸ்க்குன்னு பொட்டுன்னு போயிட்டான் பாரு. செத்து போனவங்ககிட்ட ஆர்டர் கொடுத்தா சோறு வருமா, ஏயா இப்படி பண்ணிட்டு இருக்க, இப்போ எனக்கு கொலை பசி. இதையெல்லாம் கேட்டுட்டு இருந்த நந்தினி ஏதோ நல்ல நாள் அதுவுமா 4 பேர்த்துக்கு சோறு போட்டால் புண்ணியம் கிடைக்குன்னு சொல்லுவாங்க, வேணா அந்த 4 பேர் வந்து சாப்பிட்டு போகலான்னு கூப்பிடுறாங்க நந்தினி.
யோ
அங்கே வகை வகையாக சமைச்சு சாப்பிட கூப்பிடுறாங்க, வாங்கய்யா வெக்கமான ரோஸ்தியெல்லாம் பார்த்தீங்கன்னா வேலைக்காகாது, நீங்கள் ஆர்டர் போட்டும் அவன் செத்தே போயிட்டான், இங்கே கூப்பிட்றவங்க கூப்பிடும் போதாவது நம்ம போய் வயிறார சாப்பிடலாம் வாங்கன்னு கூப்பிடவும் நம்ம கதிரும் ஆளுக்கு ஒரு பக்கம் வந்து அடி அடின்னு அடிச்சிட்டு இருக்கிறாங்க.
நான்
ஏண்டா நாங்கள் இங்கே வயிறெல்லாம் எரிஞ்சுக்கிட்டு இருக்கோம், உனக்கு சோறு கேட்குதா சோறு, இந்த வடையும் போண்டாவையும் வச்சு அந்த தீயை அணைக்கலான்னு பார்க்குறாளுங்களா, அதுக்கு நீயும் போறேன்னு சொல்லிட்டு இருக்கியா, ஒழுங்காக பட்டினி கிடக்குறதுனா கெடை, எங்களோட ஒன்றா இரு, இல்லைன்னா இங்கேருந்து வெளியில் நடைய கட்டுங்கிறாங்க கதிர்.
யோ
பசிக்குதுயா என்னையா பண்ணுறதுங்கிறாங்க. வேணா டீ வாங்கி குடிச்சுக்கோங்கிறாங்க. மூர்த்தியை கூப்பிட்டு 2 டீ ஆர்டர் பண்ணுறாங்க கரிகாலன். எல்லாரும் சாப்பிட்டு முடிஞ்சதும் மாடிக்கு வந்ததும் இருந்த பலகாரத்தையெல்லாம் எடுத்து வச்சு ஆளுக்கு கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க. வீட்டில் செஞ்ச பலகாரம் ஏதோ வதக்கு வதக்குன்னு ஆகிப்போச்சு, அதனால கடை பலகாரம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஏக்கா நான் கல்யாணம் முடிச்ச புதுசில் நான் அதிரசம் செஞ்சால் 50 கச்சாயம் எடுத்து சாப்பிடும் நம்ம அத்தை. ஆனால் இப்போ பாருங்களேன் இவங்கெல்லாம் ஒன்று கூட எடுத்துக்க மாட்டேங்கிறாங்களே, அப்படி என்னக்கா காரணம்னு சொல்லி தான் வாயில் போட்டு பார்க்குறாங்க நந்தினி. ஐயே என்னக்கா இது, நேற்று நைட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு, சுருக்குன்னு இருந்தது, இப்போ என்னமோ வதக்கு வதக்குன்னு ஆகிப்போச்சேங்கிறாங்க. ஆமாடி, சுட்டதும் சாப்பிட்டா நல்லா தான் இருக்கும். ஏக்கா நீங்கள் எதையும் சொல்ல வரீங்க, ஆனால் என்னென்னு புரியலையேங்கிறாங்க. ஆமாடி, பொம்பளைகளும் பலகாரமும் ஒன்று தான். ஆரம்பத்தில் பலகாரத்தை கூட ஒத்துக்குவாங்க, ஆனால் பொம்பளைகளை ஆரம்பத்தில் பிடிச்சிருக்குன்னு சொல்லுவாங்க, அப்புறம் பார்த்தா வதக்குன்னு இருக்குதுன்னு சொல்லுவாங்க, போக போக பிடிக்கலன்னு சொல்லுவாங்க, இல்லாத இருக்குதுன்னு சொல்லுவாங்க, இருக்கிறத இல்லாதன்னு சொல்லுவாங்கன்னு சொல்லிக்கிட்டு ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கும்போது பார்கவியை திரும்பி பார்க்குறாங்க. ஐயோ அக்கா என்னக்கா இது, பார்கவி பொக்குன்னு போயிடாதா, இப்படியெல்லாம் பேசணும், அது மட்டும் மனசில் வேறு மாதிரி பற்றும் இல்லைங்கிறாங்க நந்தினி. ஏண்டி அங்கே பாருடி, வெறிக்க வெறிக்க பார்த்துட்டு இருக்கா பார்கவி. இதேம்மா பார்கவி இங்கே பாருமா, நாங்கள் பேசுறதெல்லாம் பெருசாக எடுத்துக்காதாம்மா, நாங்கள் பேச்செல்லாம் உனக்கு போக போக பிடிச்சி போயிடும். இவ கூட நேபாளம் போய் ஏதோ சாதிக்கிறேன்னு போனால் திரும்ப எங்களோட வந்து உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கா பாரு. உங்களுக்கு என்னாச்சு, உண்ட கலப்பா, ஏதோ உளறிக்கிட்டு இருக்கிறீங்களேன்னு நந்தினி கேட்கும்போது ஆமாடி எனக்கு உளறலா தான் இருக்கு. கரிகாலன் தனக்கு ஏற்பட்ட காயத்துக்கு காற்று வீசிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்த கதிர், ஏன்டா டே ஏன்டா இப்படியே தடத்தை மறிச்சு நின்றுட்டு இருக்க, முடியலன்னா போய் படுக்க வேண்டியதானே, ஏன் எங்களை ஓத்தனை கொடுக்குறேங்கிறாங்க. அட போயா, தலைவலியும் காய்ச்சலும் தனக்கு வந்தால் தானே தெரியும், என்னோட ஓட்டனையும் உனக்கு எங்கே தெரிய போகுது, விருந்தாளிக யாராவது வந்தால் வரவேற்கலான்னு தான் நான் நிற்கிறேங்கிறாங்க. ஆமாம், இந்த வீட்டுக்கு விருந்தாளிகளும் வந்துட்டாங்க. சொன்ன மாதிரியே நந்தினியோட அம்மாவும் ரேணுகாவோட அம்மாவும் வந்திருக்காங்க. அடடே அத்தேஸ் வாங்க வாங்க, சமந்திகள் ரெண்டு பேரும் கூட்டி சேர்ந்து வந்திருக்கீங்க, என்ன விசேஷங்கிறாங்க. அது இருக்கட்டும்பா, நீ நல்லா இருக்கியாங்கிறாங்க. அது ஏன் கேட்குறீங்க, வேட்டியில ரெண்டு வெடி எடுத்து போடு, வெடிஞ்சுதான் ஆறட்டும் காருன்னு ஆங்களா. அந்த கதையா இப்போ எனக்கு வேட்டிக்குள்ள வெடியை வச்சுட்டாங்க உங்க மருமகன். சொல்ல போனால் இடுப்புக்கு மேலே நல்லா தான் இருக்கு, இடுப்புக்கு மேலே பொசு பொசு பொசுன்னு எரியுது, என்ன செய்யறதுன்னு பேசிட்டு இருக்கும்போது அங்கே ரேணுகா நந்தினி காது கொடுத்து கேட்டு பார்த்துட்டு தர்சன் கிட்ட கேட்குறாங்க, ஏன்டா எங்கள் அம்மா குரல் மாதிரி இருக்கே, எங்கள் அம்மாவா வந்திருக்குதுன்னு கேட்குறாங்க. ஆமா சித்தி, உங்கள் அம்மா ரெண்டு பேரும் தான் வந்திருக்காங்கங்கிறாங்க. இதை கேட்டதும் ரேணுகாவும் நந்தினியும் அவங்க அம்மாவை பார்க்கறக்காக ஓடுறாங்க. ஆமாம், மகளுக்கு சீர் கொண்டு வந்திருக்கீங்களே, நாளைக்கு தானே தீபாவளின்னு தூங்கிட்டீங்களா, இப்படி அடிச்சு பிடிச்சி சீரை தூக்கிக்கிட்டு வந்திருக்கீங்கன்னு கேட்குறாங்க கரிகாலன். இதை பாருங்க, எதுக்கு இப்போ எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கீங்கன்னு கதிர் கேட்குறாங்க. என்ன மாப்பிள்ளை இப்படி கேட்குறீங்கன்னு கேட்குறாங்க நந்தினியோட அம்மா. எது மாப்பிள்ளையா, பொண்ணை பெற்று கட்டி வச்சிருந்தா நீங்கள் மாப்பிள்ளைன்னு கூப்பிட்றதுல நியாயம் இருக்குது, ஒரு பேயெல்லாம் எங்கள் கூட ஓட்டி வச்சிருக்கீங்க, கட்டி கொடுத்து போட்டு நீங்களும் உங்கள் புருஷனும் நிம்மதியாக தூங்குறீங்களாக்கும். என்ன மாப்பிள்ளை இப்படி கேட்குறீங்கிறாங்க. இதை பாருங்க, மாப்பிள்ளை எப்படி என்னெல்லாம் கூப்பிட்டுட்டு இருக்காதீங்க, நீங்கள் முதல்ல எதுக்கு வந்திருக்கீங்கன்னு மட்டும் சொல்லுங்க முதல்லங்கிறாங்க கதிர். ரேணுகா வந்ததும் ஏமா எதுக்குமா இப்போ வந்திருக்கேன்னு கேட்குறாங்க. ஏண்டி நான் அப்போவே ஃபோன் பண்ணி கேட்டேனால நீ சீர் எதுவும் வேண்டான்னு சொன்னீங்களங்கிறாங்க. ஆமாம் நான் வேண்டான்னு தான் சொன்னேன், இப்போ வம்பனியாக வந்து நிற்கிறியா, நான் வேண்டான்னு சொல்லி எதுக்குமா வந்தீங்கிறாங்க ரேணுகா. நல்ல நாள் அதுவுமா மருமகங்கிற பேரில் இதுக்கெல்லாம் உட்காந்துருக்கிறது பாரு இந்த ராட்சச கூட்டம், இதுக்கு வாயிலெல்லாம் விழணுன்னே நீ வந்திருக்கிறியாமா. ரேணுகா நீ கோவப்படாத ரேணுகா, தீபாவளி கொண்டாடுற சூழல் இந்த வீட்டில் இல்லைன்னு எனக்கும் தெரியும். ஆனால் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் கடைக்கு போய் எல்லாம் வாங்கிக்கிட்டு வந்து நீங்கள் கொண்டாடுனீங்கன்னு நான் கேள்விப்பட்டேன், அதான் வந்தேங்கிறாங்க. எது கேள்விப்பட்டியா, உனக்கு யார் சொன்னா, என்ன சொன்னாங்க, எப்படி சொன்னாங்க, உனக்கு எப்படி தெரியும்னு கேட்குறாங்க ரேணுகா. நந்தினி சொல்கிறாங்க, ஐயோ தாரா ஏதோ என்கிட்ட கேட்டது, அதை சமாளிக்கிறதுக்காக நான் ஒன்று சொன்னேன், தாரா பேச்சை கேட்டுக்கிட்டு தான் நீங்கள் ரெண்டு பேரும் வந்திருக்கீங்களாங்கிறாங்க நந்தினி. ஆமாண்டி நாங்கள் வந்ததே வந்தோம், தாய் வீட்டு சீதனத்தை நீங்கள் வாங்கிக்கோங்கடிங்கிறாங்க. இங்கே கதிர் ஞானம் ரெண்டு பேரும் வந்து ரொம்ப கேவலமாக பேசிகிட்டு இருக்காங்க. ஆமாம்மா, ரெண்டு பழத்தையும் இத்தனோண்டு பலகாரத்தையும் கொண்டு வந்து கொடுத்தா தாய் வீட்டு சீருவாம சீரு இவளுக்கு பண்ணுற அட்டகாசத்துக்கு எப்படா பெரிய வெடி வச்சு வெடிக்கலான்னு இருக்கும், இவளுக்கு இன்னும் தீபாவளி கொண்டாட்டம் வேற கேட்குதாக்குங்கிறாங்க. இதை பாருங்க, நாங்கள் ஏதோ செஞ்சுட்டு போகிறோம், எங்கள் அம்மா வீட்டு சீதனம் வந்தால் அது எங்களுக்கு பெருசு தான். ஏன் உங்கள் அம்மா நேற்று உங்கள் மாமா கிட்ட வாங்கும்போது கூட அத்தனை கண்ணீர் வடிச்சாங்க.
எத்தனை
சொத்து இருந்தாலும் கோடி துணிக்கு ஈடாகுமான்னு உங்கள் மாமா கிட்ட எப்படி சொல்லி அந்த பணத்தை வாங்கினாங்க.
அது மட்டுமா, திரும்பி போகும்போது பலகாரம் இல்லையேன்னு சொல்லி பணத்தை 100 ரூபாய் கொடுத்தாங்க. அவரும் அதை ரொம்ப பெருந்தன்மையை வாங்கிக்கிட்டு எவ்வளவு அன்பு சந்தோஷமா எல்லாம் பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு போனாங்க. எல்லா பொம்பளைங்களுக்கும் அவங்கவுங்க தாய் வீட்டு சீரு எல்லாத்துக்கும் பெருசு தான். உங்களுக்கு மட்டும்தான் மனுஷங்களையும் மதிக்க தெரியல, மரியாதையாகவும் நடத்த தெரியல. இதுக்கு பேர் என்ன தெரியுமாவும் மனசாட்சியோடவும் இருந்தால் மட்டும்தான் இந்த உறவுகளோட அர்த்தம் தெரியும்.
மனுஷங்க
இது தெரியாத உங்களுக்கு எவ்வளவுதான் சொல்லி கொடுத்தாலும் தெரிய போறதில்ல. அதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ஒன்றும் செய்ய போறதில்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
இதை பாடி
ரொம்ப பேசினா முதுகெலும்பியை நுணுக்கி போடுவேங்கிறாங்க கதிர். நாங்களே அண்ணனை காணோங்கிற கவலையில் இருக்கோங்கிறாங்க. நீங்கள் அண்ணனை காணோங்கிற கவலையில் இருக்கீங்களா இல்லை கறி விருந்து சாப்பிட முடியலையேங்கிற கவலையில் இருக்கீங்களோ, யார் கண்டாங்கன்னு பேசிட்டு இருக்காங்க. அப்போ கதிர் ஞானம் ரெண்டு பேரும் தனியாக போய் இந்த சக்தியை போட்டு தள்ள சொல்லி அண்ணன் சொன்னார்ல, இதுதான் நல்ல சான்ஸு, இவங்க சாப்பிட்ற உணவுல ஏதாவது கலக்கிடலாமான்னு கேட்குறாங்க. இல்லைடா வேண்டாம், அப்படி ஒரு வேளை கலக்கிட்டா எல்லாருமே மண்டையை போட்டுருவாங்களே, என்ன செய்யறது? டேய் நீ அவசரப்பட்டு முடிவெடுத்துடாத, அண்ணன் சொன்னாருங்கிறக்காக எல்லாத்த சோலையும் முடிச்சிட்டோம்னா வசமாக மாட்டிக்குவோம், இதில் அண்ணனும் சிக்கிட்டு வரும், அதனால யாருக்கும் எந்த பிரச்சனையும் வராத மாதிரி நம்ம தீர்த்து கட்டணுங்கிறாங்க. கரிகாலன் வரும்போது பேச்சு அடைக்கிறாங்க. இது கரிகாலன் புரிஞ்சுக்கிட்டாரு. என்ன மாமா யார் வீட்டுக்கு வேட்டு வைக்க பாக்குறீங்கிறாங்க. டேய் பேசாம அமைதியா போடா, நாங்கள் ரகசியம் பேசிட்டு இருக்கோம் அப்படி கோருங்கிறாங்க. அது என்ன மாமா ரகசியம், எனக்கு தெரியாத ரகசியம், விசுவாசமா இருக்கிற என்கிட்ட அந்த ரகசியத்தை சொல்லுங்கிறாங்க. அண்ணன் சொன்ன மாதிரி இந்த சக்தி பையன் நிறைய ரகசியங்களை தோண்டி எடுத்துட்டு இருக்கான், விட்டு வைக்க கூடாதுன்னு அண்ணன் சொல்லியிருக்காரு, நம்ம சீக்கிரமா அவன் கதையை முடிச்சிடணுங்கிறாங்க கதிர்.
அவனை
இதை கேட்ட ஞானம் கொஞ்சம் பாசத்துடிப்புல, இல்லடா வேண்டாடா, என் மனசு என்னமோ கேட்கல, இருந்தாலும் அவனும் நம்ம கூட பிறந்தவன் தானே, அவனை ஏன்டா முடிக்கணுங்கிறாங்க.
என்ன
இதை பாரு, அண்ணனுக்கு எதிராக சதி பண்றவனை நம்ம விட்டு வைக்க கூடாதுங்கிறாங்க கதிர். உனக்கு வேணா பயமா இருந்தா நீ ஓரமா ஒதுங்கிக்கோ, இல்லை நான் பாத்துக்கிறேங்கிறாங்க.
ஏ
கதிர் ரகசியங்கிறாங்களே, அது என்னன்னு நம்ம சக்தி கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாமாங்கிறாங்க.
ஏ
அவனே அண்ணனுக்கு எதிராக சதி பண்ணிட்டு இருக்கான், அவங்ககிட்ட போய் என்னத்தை கேட்கறது, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாங்கிறாங்க. இல்லடா அவனை கண்டு ஏதோ அண்ணன் பயந்த மாதிரியெல்லாம் இப்போ போயிருக்காரு, இப்போ ஏதோ ரகசியத்தை தோண்டி எடுக்கிறான்னு சொல்லித்தானே அண்ணன் மறைமுகமா இருக்காரு, அது என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டா அதுக்கப்புறமா நம்ம அவங்ககிட்ட பேசி அது என்ன ஆதாரமா இருந்தாலும் சரி அதை பற்றி விட்டுடான்னு நம்ம கேட்கலாமில்லைங்கிறாங்க. என்னமோ பண்ணி தொலை, ஆனால் அவங்ககிட்ட பேச எனக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லிடுறாங்க கதிர். ஞானம் போய் சக்தி கிட்ட சொல்றாங்க, இதை பாருடா சக்தி, அண்ணனுக்கு எதிராக நீ அப்படி என்னதான் சதி பண்றேன்னு கேட்குறாங்க. நான் பண்றதெல்லாம் சதி இல்லை, அண்ணன் செஞ்ச பெரிய தப்பு, அந்த தப்பு என்னங்கிறத நீயே பார்த்து தெரிஞ்சுக்கோன்னு சொல்லி பாண்டு பத்திரம் எல்லாமே எடுத்து காட்டுறாங்க. அதையெல்லாம் படிச்சு பார்த்தா ஞானம், அடப்பாவி அண்ணனா இப்படி ஏமாத்தினாரு, அண்ணன் எனக்கோ கதிருக்கோ சொத்து எழுதி கொடுக்குறேன்னு சொன்னாரே, அப்படி எந்த சொத்துமே எங்கள் பேர்ல இல்லையாங்கிறாங்க. எதுவுமே இல்லை, அண்ணனுக்குன்னு ஒரு தனி குடும்பம் இருக்கு, அது ராமேஸ்வரத்துல இருக்கு, அந்த குடும்பத்துக்கு தான் எல்லா சொத்தும் போய் சேரும், அந்த சொத்தை தான் நம்ம எல்லாரும் அனுபவிச்சுட்டு இருக்கோம். சொல்ல போனா அந்த சொத்துல தான் நம்ம எல்லாரும் கோந்திருக்கோம். அந்த சொத்தை காப்பாத்திக்கிறதுக்காகவும் தன்னோட பேரை காப்பாத்திக்கிறதுக்காகத்தான் இப்போ அண்ணன் ராமேஸ்வரம் போய் கோந்திருக்காருங்கிறாங்க. இது கேட்ட ஞானமும் கதிரும் ஒரு நிமிஷம் ஆடி போயிடுறாங்க. டே சக்தி என்னடா சொல்றேன்னு கேட்குறாங்க. ஆமாண்டா அண்ணன் அண்ணனு அண்ணனுக்கு வலது கையாவும் இடது கையாவும் இருந்தீங்கல்ல, அண்ணன் உங்களுக்கு நல்லா அல்வா கொடுத்துட்டாரு பாருங்கன்னு சொல்லிட்டு அந்த லெட்டரையும் எடுத்து காட்டுறாங்க. லெட்டரை படிச்சு பார்த்து ஞானமாகட்டும் கதிராகட்டும், அண்ணனுக்கு ஒரு குடும்பம் இருக்கிறது இவ்வளவு நாளா நமக்கு தெரியாதே, அங்க ஒரு வாரிசு வேற இருக்கா, குடும்பத்தோட தான் இருக்காரா, இப்படியெல்லாம் நினைச்சு பார்த்தா கதிர் ஞானம் ரெண்டு பேரும் விசாலாட்சி கிட்ட போய் நியாயத்தை கேட்குறாங்க.
ஏமா அண்ணனுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்கா, உங்களுக்கு ஏதாவது இதை பத்தி தெரியுமாங்கிறாங்க. அது ஏப்பா கேட்குற, அது கடந்த கால கதைப்பா, அது ரொம்ப நாளெல்லாம் அவங்க ரெண்டு பேரும் வாழலை, ஏதோ பிடிச்சிருக்குன்னு சொன்னான், சரி பிடிச்சிருந்தா கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொன்னேன். அதே மாதிரி அவ கழுத்துல தாலியை கட்டி கொஞ்ச நாள் பொழைச்சான். அதுக்கப்புறம் அவ ஏதோ ஒத்து வரல போல இருக்கு, அவளுக்கு அவனுக்கு சண்டை வந்துருச்சு, திரும்ப விட்டுட்டு வந்துட்டேன்னு சொன்னான்ப்பா. அவளை கூட நான் பார்த்ததில்ல, அதுக்கப்புறம் அந்த கதையை பத்தி என்கிட்ட அவன் சொன்னதே இல்லைன்னு சொல்றாங்க விசாலாட்சி. அப்போ ஈஸ்வரி அண்ணி ரெண்டாம் தாரமாங்கிறாங்க. ஆமாண்டா, ஏதோ காலம் போன கடைசியில கஞ்சி விட்ட ஒரு பொம்பளை வேணுமேங்கிறக்காகத்தான் இந்த ஈஸ்வரியை பார்த்து இவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சோம். வயசு கொஞ்சம் கூடுதலாக தான் ஆயிடுச்சு, இருந்தாலும் போயிட்டு போகுது, ஒரு கல்யாணத்தை பண்ணுனா எல்லாம் சரியா போயிடுன்னு ஈஸ்வரியை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சோம். ஆனால் ஈஸ்வரி இப்போ ஆச்சா போச்சான்னு இப்போ ஆஸ்பத்திரியில் கிடக்குறா.
ப
பத்தாததுக்கு எங்கள் குடும்பத்தில் ஏதேதோ பிரச்சனைகள் நாரி கிடக்குது. இதையெல்லாம் பார்த்துட்டு தான் உங்கள் அண்ணக்காரன் ராமேஸ்வரம் தான் போயிட்டான் போல இருக்குப்பா.
நீங்க நினைக்க
இருக்கிற மாதிரி உங்கள் அண்ணன் யாருக்கும் துரோகமெல்லாம் பண்ணலப்பா, வேண்டான்னு விட்டுப்பட்டு வந்துட்டான், அவ்வளவுதான்.
பா
அவ குடும்பத்துக்கு ஆகாத பொம்பளை, அதனால விட்டான்ப்பா.
ஏமா
அங்கே ஒரு விதை விதைச்சிருக்கிறதா வேற சொல்லி லெட்டர்ல எழுதியிருக்காங்களே, அப்போ அங்கே ஒரு வாரிசு இருக்குமான்னு கேட்குறாங்க ஞானம். இருக்க வாய்ப்பு இருக்கோ இல்லையோ நமக்கு தெரியலையப்பா, அண்ணன் வரட்டும் நிதானமாக கேட்கலாங்கிறாங்க விசாலாட்சி. என்னம்மா நீ இவ்வளவு பெரிய இடி இறக்கிட்டு போயிருக்காரு, நிதானமாக பேசிக்கலான்னு சொல்றியான்னு கதிர் ஞானம் ரெண்டு பேரும் கோவத்தில் இருக்கும்போது விசாலாட்சியோ பொறுமையா இருங்கப்பான்னு சொல்லிட்டு இருக்காங்க. சக்திக்கும் ஜனனிக்கும் ஒரே குழப்பமா இருக்கு. அந்த போட்டோகிராஃபர் யார்கிட்ட அந்த வீடியோ ஆதாரத்தை கொடுத்துருப்பாங்க, அவங்களுக்கு அதனால என்ன நன்மை, ஒருவேளை குணசேகர் தான் அங்கே இருந்திருப்பாரோ அப்படின்னு யோசிக்கிறாங்க.
ஆ தெரியல
நினைக்கிற ஜனனி. ஆனால் அந்த போட்டோகிராஃபரை பிடிச்சா எல்லா உண்மையும் தெரியும், அங்கே காருக்குள்ள இருந்தது யாருன்னு கேட்டால் அவன் சொல்லறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சரி அவனையே பார்த்து மறுபடியும் அவங்ககிட்ட அடிச்சு முதிச்சாவது நம்ம உண்மையை வாங்கலாங்கிறாங்க. சரி போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோகிராஃபரை பார்க்கறதுக்காக சக்தியும் ஜனனியும் போகிறாங்க. போகிறதுக்கு முன்னாடியே அங்கே கௌதம் வந்து நிற்கிறாரு. ஜீவானந்தத்தோட அசிஸ்டன்ட் கௌதம் வந்து நிற்கிறாரு. இதை பார்த்ததும் ஜனனி ஆச்சரியப்படுறாங்க. கௌதம் இவ்வளவு நாளாக நீ எங்கே இருந்தேங்கிறாங்க. எனக்கு வெளியூரில் வேலை இருந்துச்சு ஜனனி, இப்போதான் திரும்பி வந்திருக்கேங்கிறாங்க. ஓ அப்படியா, நடக்கக்கூடாதெல்லாம் நடந்து போச்சு, என்னென்னமோ நடந்து போச்சு கௌதம்ங்கிறாங்க.
இங்கேயும்
எல்லா விஷயத்தையும் நான் கேள்விப்பட்டேங்கிறாங்க கௌதம்.
ஆமா
ஜனனி எதுக்காக இங்கே போறீங்கிறாங்க. இங்கே ஒரு ஃபோட்டோகிராஃபரை பார்க்கணும், அவரை பார்க்க போறேங்கிறாங்க. கௌதம் எதுவுமே தெரியாத மாதிரி சரி போய் பார்த்துட்டு வாங்கங்கிறாங்க. கௌதம் கிட்ட இருக்கிற ஆதாரத்தை ஜீவானந்த கிட்ட கொண்டு கொடுக்குறாங்க.
ஆதார்
ஆதாரத்தை வாங்கிக்கிட்ட ஜீவானந்தம் குணசேகருக்கு தான் ஃபோன் அடிக்கிறாங்க. என்ன குணசேகர், உங்களை பத்தின ஆதாரங்கள் எல்லாமே என் கையில இருக்குங்கிறாங்க. இது கேட்ட குணசேகர் இன்னமும் ஆடி போறாரு.
ஏ
ஜீவானந்தம் திரும்ப திரும்ப என் வாழ்க்கையில வந்து தலையிடுற, நீ ஓரமா ஒதுங்கிட்டா உனக்கு நல்லதுங்கிறாங்க. அப்படி நான் ஒதுங்கலைன்னா உங்களுக்கு தான் சார் பிரச்சனை அதிகம், உங்க வாரிசுதாரர்களாகட்டும் மற்றவங்களாகட்டும் எல்லாருமே உங்களுக்கு எதிராக திரும்பிட்டாங்களே, இப்போ நீங்க என்ன சார் செய்ய போறீங்க? இப்போ இவ்வளவு நாளாக நீங்கள் ஓடி போய் ஓரமாக அந்த ராமேஸ்வர கடலோரத்தில் ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு எனக்கே தெரியும்.
இனிமே
நீங்கள் தப்பிக்க முடியாது, திரும்ப மதுரை பக்கம் தலை காட்ட முடியாது, என்ன சார் பண்ண போறீங்கன்னு ஜீவானந்தம் கேட்குறாங்க.
குண.
சேகரோ வெறி பிடிச்ச மிருகம் மாதிரி இருக்காங்க. இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் நாளை எபிசோடில் பார்க்கலாம்.